ஆனா நீங்க அப்படியே இருக்க இது எல்லாம் இம்மை என்றும் கண்டுக்கிட்டு இது எல்லாத்தையும் மறுமை என்றும் கண்டுட்டு இருப்பீங்க. இது எதுக்குமே நம்மகிட்ட இது வந்து நான் இம்மை என்று செல்லையும் இல்லை, இது மறுமை என்று செல்லையும் இல்லை, இது செல்லையும் மாட்டு. அப்ப இம்மை மறுமை ஒஸ்தாத் ஒரு பாட்டுல சொல்றாங்க, இம்மையும் அந்த ஆனதும் அற்றதும் இம்மையும். இந்த பாட்டு ஞாபகம் இருக்கா? தாகா ஒன்றோ ஒன்று படிக்காக அந்த பாட்டுல. அதுல தாகா நபிய இன்மை உண்மை, உண்மையும் இன்மையும் மண்டே காட்டுறாங்க இது. அப்ப அது எங்க உணரப்படுகுதுன்னா, இப்ப நான் இருக்கிற இடத்துக்கும் உங்களோட உணர்வு நிலை இந்த நிலையில மூழ்காம, மூழ்கிற இடத்துக்கு வராம அது உணரப்படாது. அப்ப இன்னைக்கு நான் தார மெயின் பாயிண்ட் என்னன்னா, இப்ப கண்ணை துறந்த உடனே உங்களோட கண்ணுக்கு என்னையெல்லாம் தெரிஞ்சிச்சோ அவ்வளவும் உங்களோட நினைவு உள்வாங்குதா இல்லையா? உள்வாங்கி அது பதிவா வச்சிருக்கு. இப்ப நீங்க கண்ணை மூடினத்துக்கு பிறகு உள்வாங்கப்பட்ட நினைவு உள்வாங்கின பதிவெல்லாம் நினைவுல இருக்கண்டா, நினைவு அதையெல்லாம் வச்சிருக்கண்டா. இப்பயும் நீங்க திரும்ப நினைவால எதை பாக்குறீங்க? கண்ணை துறந்த எதை பாக்குறீங்களோ அதை கண்ணை மூடினத்துக்கு பிறகு அப்படியே கண்ணை மூடி இருந்துட்டு அதை நினைச்சு அதை அந்த நினைவு வார மாதிரியும் அதை நினைச்சிட்டு இருக்கிற மாதிரியும் அங்க உலகத்தோட சம்பந்தப்படுது.
ஆமா, அதே இது வரத்தான் செய்யும்.
ஐனைக்கும் அந்த நினைவு என்ன செய்யுது? உலகத்தோட தொடர்பாகுது. அப்ப இப்ப நீங்க இப்ப கண்ணை மூடினதுதான் தாமதமே அல்லாமல் இன்னைக்கு திக்கிர் நடந்தையா? உன்னை நீ உணர்ந்து கொள்ள உரிய தியானம் செய்ய என்று சொல்றா ஒரு பாட்டுல. இன்னொரு பாட்டுல அறிய வேண்டிய முறைப்படி அறியாவிடில் அணுகிற முறைப்பிள்ளை என்று சொல்றாங்க. இன்னொரு பாட்டுல இணைய நீக்கிறேண்டா சிறுக்கை நீக்கி ஏகத்தில் தரித்து இயன்றவரை ஞாபகப்படுத்துங்க, திக்கிர் செய்யுங்க. அப்ப இந்த பாட்டுகள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கக்குள்ள கண்ணை மூடிக்கிட்டு உலகத்தை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிற அந்த நினைவு இந்த ஒஸ்தாது சென்னை இந்த பாடலுக்குரிய இடத்துக்கு சம்பந்தத்துக்கு தொடர்புக்கு வந்திருக்குமாண்டா இல்லை. அப்ப இவர் என்ன செய்கிறாருண்டா, கண்ணை திறந்துகிட்டு இருக்கக்குள்ளேயே என்னத்தை ஞாபகப்படுத்திட்டு இருக்காரோ கண்ணை மூடிட்டு இருக்கக்குள்ளையும் அதைத்தான் ஞாபகப்படுத்திட்டு இருக்காரு, அதைத்தான் நினைவுல பார்த்துட்டு இருக்காரு.
அப்ப இன்னும் இவர் என்ன செய்யலேண்டா, அகதுடைய அல்லாவை நினைக்கிற இடத்துக்கு வரல, அல்லாவை ஞாபகப்படுத்துற இடத்துக்கு அவரோட நினைவு இன்னும் வரல. அப்படி வராம அந்த நினைவு உலகத்துடையே கண்ண மூடி இருக்கக்குள்ளையும் தொடர்பா இருக்குமண்டா, தொடர்பா இருக்கண்டா, இதுவும் அவருங்க காரியம் இல்லை. இது ஒஸ்தாது சொன்ன மனதில் செய்யும் திக்கிர்ல செய்யற மாபெரும் காரியமாம். மனதில் செய்யும் திக்கிர், மனதால செய்கிற நினைவு, இல்லாட்டி மனதால் செய்கிற அந்த ஞாபகத்துல செய்யற. இவரும் கண்ண மூடினாலும் உலகத்தோட இருக்க. அப்ப இவர் திக்கு மனதால் செய்கிற திக்கிருக்கு வாரேண்டா எங்க வரணும்? Thikkiril மூழ்கணும். அப்ப மூழ்கக்குள்ள என்ன செய்யுமெண்டா, கடல்ட மேல் பரப்புல இருந்து அலை நுர கரை என்று இருக்கிற இந்த மேல் பரப்புல இருந்து, அதாவது இந்த நினைவுகளோட பதிவுகள்ல இருந்து, நினைவு இந்த பதிவை நினைக்கிற அந்த அலையில இருந்து, அந்த அலை அடிக்கிற நிலையில இருந்து ஞாபகத்துல மூழ்கக்குள்ள என்ன செய்யறாரு? கடலுக்கு போறாரு. கடலண்டா இன்னைக்கு என்ன, ஏகத்துக்கு போறாரு. ஞாபகத்துல மூழ்கக்குள்ள ஏகத்துக்குள்ள தரிக்கார் இவர் போய் ஒரு இடத்தை பிடிக்காரு. இப்ப ஏற்கனவே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அங்க இடிக்கிறவர் தான். அவர் அந்த இடத்தை பிடிச்ச உடனே அது நீங்க இடிக்கான்னு காட்டி கொடுக்க போகுது. யாரண்டு உன்னை காட்டும் ஹக்கண்டு நினைவூட்டு அந்த வேலை செய்ய போகுது. அது செய்யும் அவருக்கு, அப்படி இருக்கிறவருக்கு. அப்ப இப்ப ஞாபகத்தில மூழ்கி விட்டால் ஏகத்தில் ஆழ்ந்து விடலாம். இப்படி ஏகத்தில ஆழ்ந்து இருக்கிறவர்கிட்ட, ஆழ்ந்து இருக்கிற நிலையை பெற்றுக்கொள்றவரு, ஆழ்ந்து இருக்கிற நிலைக்கு போறவரு, இப்போ உலகத்தோட சம்பந்தப்படுற இடத்துக்கு அவர் நினைவு இருக்குமா? இல்ல ஏகத்தில் அவர் இருக்கிற நிலையை நினைவுபடுத்துற இடத்துக்கு போயிடுமா?
ஏகத்துல இருந்து நினைவுபடுத்துற இடத்துக்கு போயிரும்.
போயிடுமா? இப்ப உறங்குவாரா இவரு? இவருக்கு ஆழ்ந்த உறக்க நிலை இருக்கா?
எப்படி வருவாரு?
இல்ல வேற விழிப்பு நிலை இருக்கா? இப்ப
விழிப்பு நிலைதான்.
அப்படி விழிச்சாரண்டா, அந்த விழிப்பு நிலையை எடுத்தாரண்டா, அன்னைக்கு அவர் இருக்கிறதாக ஒரு உணர்வு வேற. அப்படி இருக்கிற அந்த நிலை தான் அவருடைய சொந்த நிலை.
இப்படி
ஓ, அதுதான் சொந்த நிலை.
மர நிலை பெறுவது அது இருக்கேன் என்று கண்ட விட்டு போட்டு வருவா. நித்தியம நிலை இருக்கிற ஒரு நிலை இருந்தா இங்க வந்துகிட்டு இந்த நிஜமா நம்பிக்கிட்டு வாழ்ற வாழ்க்கை வந்து வாழ்வார். அவருக்கு ஐனிக்கு இருக்கக்குள்ள நினைவு வந்துடுமே. வந்தோடனே இது அங்க இருந்து திரும்பி இதை பார்த்தாரண்டா கனவு மாதிரி தெரியுமே. கனவடாப்பா இது, சிஷ், எவ்வளவு காலம் நான் சும்மா சொத்து சுகத்தையும் காசையும் சேர்த்ததுதான் மிச்சமே அல்லாமல் என்னை இடிப்பு நிலையை விட்டுட்டேனே, காலத்தை வீணா கடத்திட்டேனே ரெண்டு உணர்வரா இல்லையா? கை சேதம் கை சேதம், கணக்கில்லாத கை சேதம். அப்ப மறுமையில் மயக்கொழிந்தாலும் மறுமையில் துன்பம் தொடருமே. அங்கால திரும்ப இனி என்ன செய்யணும், தொடரும் தான். அப்ப அது உணராம அதை விளங்காம இன்றைக்கு மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் உணர்ற இடத்துக்கு வாரான் இல்லை. என்னோட உலகம் விடுவதில்லை அவனை. உலகம் விடுவதில்லை என்று சொல்றதை விட உஸ்தாத் ஒரு பாட்டுல சொல்றாங்க, காலத்தில் கட்டுண்ட கனவான துனியா உன் கவனத்தை ஈர்ப்பதை நோண்டு கேட்காங்க. உன்ட கவனத்தை ஏன் அது ஈர்க்குது என்றா என்ன அர்த்தம்? உண்ட கவனம் எங்க போகணும்? ஏகத்தில தரிச்சு இடிப்பு நிலையை உணர்ந்து ஏகமா நான் இருக்கேன் என்ற அந்த நிலையில நீ நிலை பெறுறது. இதுக்குத்தானே நீ வந்த, இதுதானே உன்னோட நோக்கம். வந்த உண்ட கவனம் எதில செலுத்தப்படணும்? ஏகமாக நான் இருக்கிறேனுங்கிற அந்த இருப்பு நிலையில செலுத்தப்படணும். அந்த நிலையில நினைவு எடுக்கணும், அந்த நிலையில நினைவு தரிபடணும், அந்த நிலையை தானே நினைக்கணும். அதை விட்டு போட்டு கண்ணை மூடினாலும் என்ற நினைவுல உலகம்தான் வருகுது, கண்ணை திறந்தாலும் உலகம்தான் வருகுதுண்டா நான் எதோட வாழ்றேன், எதோட சம்பந்தப்பட்டிருக்கேன்?
உலகத்தோட தான் சம்பந்தப்பட்டிருக்கேன்.
அப்ப எந்த வாழ்வு மறுமையை நோக்கின பயணத்துக்கு போகல. அப்ப எனக்கு மறுமையை பத்தி விளங்கல். என்ன அந்த பயணத்துக்கு போனா தான் எனக்கு மறுமை விளங்கும் எப்படி என்று சொல்லி. அப்ப நான் இன்னைக்கு என்ன செய்யணும்? இப்ப பயணம் போகணும், போகக்குள்ள சொர்க்கம் விளங்கும் நரகம் விளங்கும் என்றா மர்ம விளங்குமா இல்லையா? முதல் மர்ம விளங்கும், அதுக்கு பிறகு நரகம் விளங்கும், அதுக்கு பிறகு சொர்க்கம் விளங்கும். அப்ப நான் பயணிச்சா தானே விளங்கும், பயணிக்காட்டி எனக்கு விளங்காது, விளங்குற இடம் வராது. அப்ப பயணிக்காம இருந்துகிட்டு விளங்குவோம் விளங்குவோம் என்று எடுக்கிறதெல்லாம் விளங்கி கொண்ட இடம் இல்லை, விளங்குற இடமும் இல்லை, கேட்டு தெரிஞ்சுக்கிற இடம் அவ்வளவுதான். கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறான். இன்னும் 100 தர உறவாட்டம் நடத்தினாலும் என்ன செய்யப்படுமா இன்னைக்கு? இன்னும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
அப்படி வருமா இல்லையா?
செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும்.
அப்ப இப்ப நம்முடைய நோக்கம் என்ன?
செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தாதான்.
முழு நோக்கமும் செயற்பாட கொண்டாடும். செயற்பாடுல தன்னிலையில உணரக்கூடிய எல்லா வாய்ப்பும் இருக்கி, அது உணர்த்தி தந்து போட்டுத்தான் விடும். அப்ப அதை உணரக்கூடிய வாய்ப்பு இங்க எங்க ஏற்படணும், எய்னைக்கு ஏற்படணுங்கிறத இன்றைக்கு நான் தந்த உறவாட்டத்துல தந்த அந்த நுட்பம். இந்த நுட்பம் பல தடவை கேட்டா மட்டும்தான் புடிபடும் உங்களுக்கு. என்ன நான் தாரேன், நான் திரும்பியும் ஒருக்க நான் தாரேன். கண்ணை திறந்த உடனே என்ன தெரியுதோ, சுருக்கமா தார். கண்ணை திறந்த உடனே கண்ணுக்கும் காது கண்ணை திறந்து காதை திறந்து எல்லாத்தையும் புலன்கள் எல்லாம் துறக்கப்பட்டதுக்கு பிறகு கண்ணை திறந்த உடனே என்ன தெரியுதோ அது கண்ணை மூடினத்துக்கு பிறகு நமக்கு தெரியுதண்டா. நாம தியானம் செய்யலை, நாம திக்ர் செய்யலை, நாம நீதிய நித்திரையில ஆழ்த்தி விட்டு அரக்கனா ஒழும்புறோம். நாம நியாயத்தை நீதியெல்லாம் இன்னைக்கு சாக வச்சிடுறோம். தன்னை உணர்றதுவா நீதி? தான் இருக்கிற நிலையை பெற்றுக்கொள்றது தானே நீதி, அதுதானே நீதி. அது இல்லைன்னா எல்லா நீதி தானே. ஒரு மனிதன் உரிமை தான் தன்னை அறிந்து கொள்றது. அந்த அறிந்து கொள்றதுக்காகத்தான் நான் வந்திருக்கான். அறியவே பிறந்த நீ அறியவில்லை, அறியும் வழியை தேடவில்லை என்கிறத வச்சு பார்க்கக்குள்ள அவன் நீதி என்ன? அவன் தன்னை அறிகிறது. அப்ப அந்த நீதியை என்ன செய்யறான்? நித்திரையில ஆழ்த்தி போட்டு காலையில எப்படி ஒழும்புறான்? அரக்கனை ஒழும்புறான். சரியா? இப்ப இவருக்கு விளங்குமா இம்மை மறுமை? இவர் இம்மை மறுமையில வாழுவாரா? இவர் உடலை நம்பி வாழ்றவர். சிறுக்கில் வாழும் மனித கூட்டம் உடலை நம்பி வாழுது. இன்னொரு பாட்டு என்ன? வளமையா சொல்ற பாட்டு, உண்டு உடுத்து உறங்கி விழிக்கும் உலகம் உண்மையை உணருமா? இவர் உணராதவர், உணர்ற நிலையை பிடிக்காதவர். இவருக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. அடுத்த கட்டம், கண்ணை மூடினத்துக்கு பிறகும் அந்த நினைவுல இருக்கிறது தெரியாம, தெரிகிற நிலை இல்லாம எந்த அளவுக்கு அந்த நினைவு ஞாபகத்தில மூழ்குதோ, Thikkiril மூழ்குதோ, அந்த அளவுக்கு ஏகத்தில தரிக்கும்.
மூழ்கணும். அது மூழ்கணும் எவ்வளவு நேரம் எடுக்கணும்னு நீங்க முடிவு பண்ணணும். நாம் நேரத்தை செல்லையில உங்களுக்கு ஏன்னா உங்களோட கல்வை பொறுத்தது, உங்களோட அறிவு, உங்களோட தெளிவு, உங்களோட கல்வை பொறுத்து தான் அந்த மூழ்கிற நிலை ஏற்படும். இப்ப நான் மூழ்கி இருக்கிற இடத்த உங்களுக்கு விளங்கப்படுத்தினேன்னா மண்டையெல்லாம் என்ன செஞ்சிடும், தலைகீழா குழம்பிடும். நான் இருக்கிற உலகமே வேறு. ஒஸ்தாது செல்லக்குள்ள எனக்கும் பிடிபடல, பிள்ளைகளுக்கும் பிடிபடல. அவ சொல்றா, நான் இருக்கிற உலகமே வேற தம்பி. அந்நேரம் எங்களுக்கு வெளியே பாக்குறதுக்கு நாங்க பகலும் காலையில ஹாஜி காஜிட்ட ரஃபிக் நானா நாங்களும் காஜிட்டான ரஃபிக் நானா அவங்க எங்க நம்மளை போல நம்மளோட இருக்காக ரெண்டு தான் நேரம் பிடிபட்டுச்சு. இப்ப விளங்குத என்ன செய்யறது இப்ப? அப்ப அதுல மூழ்கி பாருங்களேன், ஒளி உலக காட்டுமாமே, உள்ளத்தை ஒளியாக்குமாமே, ஆள் மனதில அமைஞ்சு ஜோதி ஒன்று இருக்காமே.
அமைதி ஜோதி ஒன்று.
இதெல்லாம் உஸ்தாத் சொல்ற பொய்யாப்ப. ஆள் மனதில் அமைஞ்சிருக்கும் அந்த ஜோதி இப்படி காட்டுறாங்க. ஒளி உலகில் வாழ்வதற்கு உதவி அந்த ஜோதி. அப்ப ஆள் மனதில் அமைஞ்சிருக்கிற அந்த ஜோதியை பிடிக்கிறேன்டா.